மஞ்சளை தொடப்பத்தில் போட்டால் கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. அது என்னென்னு வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட டெய்லி லைஃப்க்கு, kitchen லைஃப்க்கு தேவையான useful ஆன சூப்பரான டிப்ஸ் ஒரு 5 டிப்ஸ் பார்க்கலாங்க. வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ முதல் ஐடியா, மழை பெஞ்சாலே எல்லாரும் எடுத்து வைக்கிற முதல் விஷயம் கொடை தாங்க. கொடைங்கிறது மழையிலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள மட்டும் இல்லைங்க, கொடையை நம்ம இப்படி கூட யூஸ் பண்ணலாம். உங்ககிட்ட ஓட்டையான கொடை, பழைய பிஞ்சு போன கொடை எது இருந்தாலும் இந்த மெத்தடுக்கு யூஸ் பண்ணலாங்க. கொடையை நல்லா இந்த மாதிரி விரிச்சு தலையில் எடுத்துக்கோங்க. அதாவது உள்பக்கம் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நிற்க வச்சுக்கோங்க. இது எதுக்காகனா மழை நேரத்தில் நம்மளால் வெளியில் போய் துணி காய வைக்க முடியாது. வீட்டுக்குள்ளேயே கொடி கட்டினாலும் நிறையா துணி போட முடியாது. அப்படிப்பட்ட நேரத்தில் கொடை இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் துணிகளை காய வைக்கலாம். ஃபேனுக்கு நேராக இந்த கொடையை வச்சுட்டிங்கன்னா துணிகளில் இருக்க ஈரம் போயிடுங்க. துணிகள் அப்பப்போ திருப்பி போட்டாங்கன்னா டக்குன்னு துணிகள் காஞ்சிடும். இப்போ நம்ம அடுத்த ஐடியா பார்க்கலாம். குக்கரில் உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது சில நேரம் ஓவர் குக் ஆகி குழஞ்சு போயிடும், சில நேரம் ஒழுங்காக வேகாது. அந்த மாதிரி தப்பை செய்யாமல் சூப்பராக உருளைக்கிழங்கு வேக வைக்கலாங்க. இதுக்கு தண்ணி ஊற்ற போகிறதில்ல, குக்கரில் வைக்க போகிறதில்லைங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க. அது உள்ள நீங்கள் வேக வைக்க வேண்டிய உருளைக்கிழங்குகளை வச்சுடுங்க. இப்போ இந்த துணியை நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது 5 நிமிஷத்தில் அந்த உருளைக்கிழங்கு சூப்பராக வெந்துருங்க. இது நீங்கள் ஆவியில் தான் வேக வைக்கணும். இட்லி பாத்திரம் இல்லைன்னா ஸ்டீமர் பாத்திரம் இருந்ததுன்னா அதில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு நம்ம எப்படி இட்லி வேக வைப்போமோ அதே மெத்தடு தாங்க. ஒரு தட்டில் இதை வச்சிங்கன்னா போதுங்க. 5லேருந்து 8 நிமிஷத்தில் சூப்பராக கிழங்கு வெந்துடுச்சு. உருளைக்கிழங்கு சரியான பதத்தில் வேகிறதுக்கு இந்த ஐடியா ஒரு பெஸ்ட்டான ஐடியா. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா இது வெந்து அந்த ஸ்டீம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அவசரமாக சமைக்கும் போது உருளைக்கிழங்கை இந்த மெத்தடில் குக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இட்லிலாம் வேக வைக்கிறீங்களா, அதே டைமில் உருளைக்கிழங்கு வேக வச்சிட்டிங்கன்னா சூப்பராக உங்களோட வேலை முடிஞ்சிடும். alooparata தேய்ச்சி எடுக்கும்போது அதோட ஸ்டஃபிங் சில பேருக்கு வெளியில் வந்துடுங்க. அந்த மாதிரி அந்த ஸ்டஃபிங் பரோட்டாவில் அந்த ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்க ஒரு சூப்பரான ஐடியா சொல்கிறேன். நம்ம தேய்ச்சி எடுக்க வேண்டிய chapathi மாவை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா கைகளில் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓரப்பகுதியில் நல்லா சுற்றி சுற்றி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நடுவில் மாவு அதிகம் இருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஓரமாக நம்ம தள்ளி விடும்போது நடுவில் நிறையா மாவு இருக்க மாதிரி இருக்கும். கடைசியாக இந்த மாதிரி சொப்பு போல் செஞ்சுக்கோங்க. நம்ம கொழுக்கட்டைக்கு செய்வோம்ல அது போல். இப்போ கொஞ்சமாக வரமாவை இதில் தூவிக்கோங்க. ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை உள்ளே ஃபில் பண்ணிவிடுங்க. இன்னும் கொஞ்சம் வரமாவை இந்த ஸ்டஃபிங்க்கு மேலே தூவிடுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு நல்லா விரல் பயன்படுத்தி இந்த ஸ்டஃபிங்கை உள்ளே தள்ளுங்க. உள்ள மாவு ஏற்கனவே கொஞ்சம் நம்ம விட்டுருக்கிறதுனால இந்த ஸ்டஃபிங்கை உள்ளே தள்ளும்போது மாவு நல்லா உள்ளே போகுங்க. இந்த மாவு ஃபுல்லாகவே இந்த ஸ்டஃபிங் நல்லா இந்த மாதிரி பரவி இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா சுற்றி சுற்றி க்ளோஸ் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி செய்யும்போது என்ன நடக்கும்னா ஸ்டஃபிங்கும் உங்களுக்கு வெளியில் வராது. அதே போல் chapathi யை நம்ம தேய்ச்சோன்னா அந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் chapathi ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்குங்க. இப்போ நம்ம எப்பயும் போல் chapathi தேய்க்கிறா போல் தேய்ச்சிக்கலாம். வழக்கத்தை விட கொஞ்சமாக வரமாவு எக்ஸ்ட்ரா தொட்டுக்கோங்க.
தொட்டுட்டு தேய்க்கும் போது உங்களுக்கு இன்னும் நல்லா சூப்பராக தேய்க்க வரும். இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சி காட்டுறேன். கொஞ்சம் கூட ஸ்டஃபிங் வெளியில் வராது. இது நீங்கள் உருளைக்கிழங்குல தான் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. முள்ளங்கியில் செய்யலாம். வெறும் வெங்காயம் இருந்ததுன்னா அதில் கூட செய்யலாங்க. காலிஃப்ளவர்லையும் செய்யலாம். வெறும் வெங்காயம்லாம் இருந்ததுன்னா லேசாக வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மசாலா பொடி சேர்த்து வதக்கிட்டு இந்த மெத்தடை செய்யுங்க. வெறும் chapathi செஞ்சு கொடுக்குறத விட குழந்தைங்களுக்கு அப்பப்போ இந்த மாதிரி ஸ்டஃப்டு chapathi கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த chapathi செஞ்சுட்டு நான் பிச்சு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். ரெண்டாறு உடஞ்சிருக்கு. அதோட நடுப்பகுதி ஃபுல்லாகவே அந்த உருளைக்கிழங்கு மசாலா நல்லா பரவி இருக்கு. இப்போ நம்ம அடுத்த ஐடியா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சொன்ன ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, useful ஆக இருக்குதுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு இது ரொம்ப useful ஆக இருக்கும். இப்போ நான் ஒரு பவுலில் கொஞ்சமாக முகத்துக்கு பூசுகிற பவுடர், எந்த அளவு பவுடர் எடுத்தனோ அதே அளவு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம 3 விதமான வேலைகளுக்கு பயன்படுத்தலாம். குறிப்பாக மழைக்காலம், குளிர்காலத்தில் கண்டிப்பாக இது எல்லாருக்கும் தேவைங்க. முதல் ஐடியா, மழை நேரங்களில் நம்ம வீட்டை துடைக்கலாம் முடியாது. மழை நேரத்தில் வீடு நச நசன்னு ஈரமாக இருக்கிற மாதிரியே இருக்குங்க. அதனால நீங்கள் எப்போ வீடு பெருக்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி நம்ம ரெடி பண்ண மஞ்சள் பொடி கலந்த பவுடரை லேசாக கொஞ்சமாக தூவிக்கோங்க. அங்கங்கே வீட்டோட ஓரப்பகுதிகளை தூவிட்டு நல்லா தொடப்ப வச்சு தேய்ச்சிட்டு பெருக்கி பாருங்கள். நீங்கள் தண்ணியில் தொடச்சா போல் உங்கள் வீடு ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, தரையில் இருக்கிற அந்த பிசு பிசுப்பையும் இது சூப்பராக எடுத்துரும். அந்த ஈரத்தன்மை, கெட்ட வாடையும் எடுத்துரும். இப்போ ரெண்டாவது ஐடியா பார்க்கலாம். நம்ம வீட்டு பால்கனியில், நம்ம வீட்டு வாசல் பகுதியிலலாம் தொடப்பம் வச்சு பெருக்கும்போது மழை நேரத்தில் தண்ணி பட்டு ஈரமாக இருக்குங்க. அப்படி ஈரமான இடத்த தொடப்பத்தில் பெருக்கிட்டோன்னா தொடப்பம் ஈரமாயிடும். மழை நேரங்களில் தொடப்பம் ஒழுங்காலாம் காயாதுங்க. இதனால அந்த ஈர ஸ்மெல்லுக்கு இதில் எறும்பு, பூரான் போன்ற பூச்சிகள் இந்த தொடப்பத்துக்குள்ளே வந்து நுழைஞ்சுக்கோங்க. தெரியாமல் நம்ம எடுத்தால் நம்ம கையில் கடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி அழுக்கான ஈரமான தொடப்பம் வச்சு வீடை மறுபடி கூட்டும் போது வீட்டுக்குள்ளே அந்த கிருமியெல்லாம் பரவுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தொடப்பத்தை ஈரம் இல்லாமல் வச்சுக்கிறதுக்கும் தொடப்பத்தில் இருக்க கிருமி போக வைக்கிறதுக்கும் இந்த மஞ்சள் கலந்த பவுடரை தூவலாம். மஞ்சள் ஒரு பெஸ்ட்டான கிருமி நாசினி. பவுடர் போட்டிருக்கிறதுனால அது ஈரத்தையும் நல்லா உறிஞ்சுக்கும், கெட்ட வாடையும் எடுத்துரும். மூணாவது ஐடியா, நம்ம வீட்டு kitchen ஏரியாவில் மழைக்காலங்களில் அதிகமாக பூச்சி தொல்லை இருக்கும். குறிப்பாக கரப்பான்பூச்சி, குட்டி குட்டி கொசு எல்லாம் பறந்துட்டுருக்கோங்க. அந்த மாதிரி எல்லாம் பறக்காமல் இருக்கிறதுக்கு kitchen வேலையெல்லாம் முடித்த பிறகு இதில் மஞ்சள் பொடி கலந்த பவுடரை தூவி விட்டு நல்லா தொடச்சி வச்சிடுங்க. உங்களோட kitchen கவுண்டர் டாப்பில் அங்கங்கே மூலை முடுக்கில் இந்த பவுடரை தூவி விட்டீங்கனாலும் அந்த வாடைக்கு எறும்பு, கரப்பான்பூச்சிலாம் வராது. வீட்டுக்குள்ளே எறும்பு இருக்குது, எறும்பை கண்ட்ரோல் பண்ணி எறும்பு பொடியெல்லாம் போட பயமாக இருக்குதுன்னா அந்த இடத்துலையும் இந்த பொடியை தூவலாம். இப்போ நம்ம அடுத்த ஐடியா பார்க்கலாம். பொதுவாக நெத்தியில் வைக்கிற பொட்டை நம்ம சில நேரம் நெத்தியில் வச்சோன்னா ஒரு சில பொட்டுக்கள் ஒழுங்காக நெத்தியில் ஒட்டாதுங்க. கொஞ்ச நேரத்திலேயே இந்த மாதிரி அதில் இருக்க பசையெல்லாம் போய் கீழே விழுந்துடும். இந்த மாதிரி ஆகாமல் இருக்க உங்களுக்கு ஒரு சூப்பரான ஐடியா சொல்கிறேன். குறிப்பாக இந்த பிளெயின் பொட்டை விட இந்த மாதிரி டிசைன் பொட்டில், ஸ்டோன் பொட்டில் தான் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம இந்த ஐடியா ட்ரை பண்ணலாங்க. இப்போ நான் chapathi போட்ட பிறகு தோசை தவா நல்லா சூடாக இருக்குங்க. ஆனால் அடுப்பு ஆஃபில் தாங்க இருக்குது. இந்த மாதிரி தோசையோ chapathi யோ செஞ்ச பிறகு தவா சூடாக இருக்கும்போது அதில் பொட்டு பாக்கெட்டை இது போல் நல்லா வச்சு லேசாக சூடு பண்ணி எடுங்கங்க. அந்த சூடான அந்த தன்மைக்கு அந்த பசை நல்லா இறுக ஒட்டுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் பொட்டை நெத்தியில் ஒட்டி பாருங்கள், அவ்வளோ சீக்கிரம் கீழே விழுகாது. இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.